வகுத்தலின் போது கிடைக்கும் விடையை நாம கலப்பு எண்ணா எழுத போறோம். இங்க முதல்ல 3 கீழ் 5ஐயும் 1 கீழ் 2ஐயும் வகுக்க போறோம். நாம எப்பவுமே நினைவுல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்பெல்லாம் ஒரு பின்னத்தை மற்றொரு பின்னத்தோட வகுக்க வேண்டி இருக்குமோ அதுக்கு பதிலா முதல் பின்னத்தை ரெண்டாவது பின்னத்தோட தலைக்கீழியால பெருக்கிறது தான் நாம செய்ய வேண்டிய விஷயம். அப்படி செய்யும்போது அந்த கணக்கை ரொம்ப எளிதாவே தீர்த்திடலாம். சரி, இப்போ 3 கீழ் 5 அப்படிங்கிறத முதல்ல எழுதிக்குவோம். அதுக்கு அடுத்ததா பெருக்கல் குறியா இந்த புள்ளிய வச்சிருவோம். இப்போ 1 கீழ் 2ஓட தலைக்கீழியான 2 கீழ் 1 அப்படின்னு எழுதணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 கீழ் 2க்கு பதிலா 2 கீழ் 1ன்னு எழுதியிருக்கேன். அதாவது 1 கீழ் 2ஆல வகுப்பது அப்படிங்கிறது 2 கீழ் 1ஆல பெருக்கிறதுக்கு சமமாகும். புரிஞ்சுதா? சரி, இப்போ 3 2ஆல பெருக்குனா 6, 5 1ஆல பெருக்குனா 5. அப்போ 3 கீழ் 5 1 கீழ் 2ஆல பெருக்குனா 6 கீழ் 5 அப்படின்ற தகா பின்னம் கிடைக்குது. இப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இதோ இந்த பின்னத்தை கலப்பு பின்னமா மாத்தி எழுதணும். அதனால 6 5ஆல வகுக்கணும். 6ல எத்தனை 5 இருக்குதோ அத கலப்பு பின்னத்தோட முழு பகுதியா வச்சுக்கணும். மீதி என்ன இருக்குதோ அத தொகுதியாவும் 5 பகுதியாவும் எழுத போறேன். நாம சாதாரணமா செய்யக்கூடிய வகுத்தல் தான் இது. 6 5ல வகுத்தா ஈவு 1, 6ல இருந்து 5 கழிச்சா மீதியும் 1. ஈவ முழு எண்ணாகவும் மீதிய மேலே எழுதி 5 பகுதியா எழுதணும். மேலே இருக்கிற 1 அப்படிங்கிறது இங்க இருக்கிற மீதி. அப்படின்னா 3 கீழ் 5 1 கீழ் 2ஆல வகுக்க கிடைக்கிறது 1 1 கீழ் 5. இத என்னால எப்படி செய்ய முடிஞ்சது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, 1 கீழ் 2 அப்படிங்கிறத 2 கீழ் 1 அப்படின்னு தலைக்கீழியா எழுதும் போதுதான் இந்த மாதிரி கணக்குகளை ரொம்ப சுலபமா செய்ய முடியும். சரி, இதே கணக்கை படத்தின் மூலியமா நான் வரைஞ்சி விளக்குனா உங்களுக்கு இன்னும் ஆழமா மனசுல பதியும். இதை விளக்கறதுக்கு நான் இப்போ 4 வட்டங்களை வரைஞ்சிக்கிறேன். 1, 2, 3, 4. இத 2 குழுவா பிரிக்கணும். 2 ரெண்டா பிரிச்சா இது முதல் குழு, இது ரெண்டாவது குழு. இப்போ 2 குழுக்கள் இருக்கு இல்லையா? அப்படின்னா 4 2ஆல வகுத்தா கிடைக்கிறது 2. இதே போல 4 பொருட்களை எடுத்துக்கலாம். 1, 2, 3, 4.
இத ரெண்டு குழுவா பிரிக்கிறதுக்கு பதிலா 1/2 1/2 பிரிப்போம். அதாவது பாதி பாதியா பிரிப்போம். அப்படி பிரிச்சா இது முதல் குழு, இது ரெண்டாவது குழு, இது மூணாவது குழு, இது நாலாவது குழு, அப்புறம் இது அஞ்சாவது குழு, இது ஆறாவது குழு, அப்புறமா இது ஏழாவது குழு, இது எட்டாவது குழு. அப்படின்னா பாதி பாதியா 8 குழுக்கள் இருக்கு. அப்போ 4 வகுத்தல் 1/2 அப்படின்னா அது 8. இங்க ஒவ்வொரு பொருளும் 2 குழுவா பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி பிரிச்சா 8 குழுக்கள் வருது. அதாவது 1/2 வகுக்கிறதுக்கு பதிலா 2ஆல பெருக்குனா விடை கிடைச்சிடும். இதே முறையில தான் உங்களுக்கு கேள்வியில கேட்கக்கூடிய மற்ற விடைகளையும் நீங்க கண்டுபிடிக்கலாம். நாம மறுபடியும் அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.